அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2026, இந்த 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத A to Z எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி 17ஆம் தேதி, அதாவது மார்கழி 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோன்னா 11 வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் 9 வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் 5ல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் 5ல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது இந்த புத்தாண்டு 2026 வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசியிலேயே கேது, ஜென்ம கேது நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து 2025ல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு தான், ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கல நிறைய பேருக்கு. நான் கமெண்ட் ரீட் பண்ண வரைக்கும் என்கிட்ட நிறைய பேர் சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நான் கணக்கு பண்ணி பார்க்கும்போது simmam 2025ல அந்த அளவுக்கு நிம்மதியா இல்லை. ஹெல்த் வைஸாவும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் சரி, சிந்தனை சார்ந்த விஷயங்களையும் சரி, ஒரு மாதிரி தெளிவு இல்லாம எங்க எதை நோக்கி பயணிக்கிறவங்களே தெரியாம பயணிச்சிட்டு இருக்காங்க. சோ ஜென்ம கேது இந்த வருஷத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். சோ கேது எந்த சேஞ்சஸும் மேஜரா பண்ணல. அடுத்தது ராகு 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துல ராகு. 2025ல நிறைய பேருக்கு வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை ஏற்படுத்திட்டு குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால இருக்கிற பிரச்சனை வெளியில தெரியாம இருக்கு, இருக்கிற கவலையை வெளிப்படுத்தாம இருக்கீங்க. உங்களுக்குள்ளேயே அந்த குழப்பத்தையும் பிரச்சனையும் வருத்தத்தையும் உங்களுக்குள்ளேயே போட்டு மூடி மனசுக்குள்ள அப்படியே தேக்கி வச்சிருக்கீங்க. சோ இந்த வருஷத்துலயும் ராகு வந்து டிசம்பர் 5 வரைக்கும் நமக்கு 7ஆம் இடத்துல தான் டிராவல் பண்ண போறாரு. அடுத்தது 8ஆம் இடத்துல சனி, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டம சனி நடந்தாலே ஒரு மாதிரி இருட்டடிப்பு செஞ்சிரும், மூளை சுத்தமா இயங்காது. இப்ப மூளையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருண்டு போன மாதிரி இருக்கும். ஒரு புரிதலுமே இருக்காது, ஒரு தெளிவு இருக்காது, மைண்ட் ஏதோ உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஜேனருக்கு போயிருக்கும் இப்போ. ஸோ அஷ்டம சனி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல தடை, எந்த விஷயத்தை ட்ரை பண்ணாலும் அதுல கெட்ட பேரு, மற்றவங்களுக்கு நல்லதே பண்ணாலும் நமக்கு இந்த நேரத்துல கெட்ட பேரு தான் மிஞ்சும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட். அதில் அஷ்டம சனியை நம்ம கேர்ஃபுல்லா கடந்து வரணும். ஸோ அதுக்கான டிப்ஸ் அண்ட் கிளாரிட்டி நான் உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது குரு லாபஸ்தானத்துல இந்த குரு ஒருத்தர் மட்டும் தான் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருந்தார் 2025ல. குரு 11ஆம் இடத்துல இருந்ததுனால தான் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை சமாளிச்சு முன்னேறணும். ஓரளவுக்கு பொருளாதார வரவும் கையில இருந்துச்சு. எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற அந்த கேப்பபிலிட்டியை குரு நமக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்து கொடுத்தாரு. ஸோ இந்த வருஷத்துலயும் பார்த்தோம்னா முதல் 6 மாதம் குரு 11ஆம் இடத்துல தான் இருப்பாரு. மார்ச் மாசம் வரைக்கும் வக்ரத்துல இருப்பாரு. மார்ச்சிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. ஸோ இந்த வருஷத்துல கிரக பெயர்ச்சிகளை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மிக முக்கியமான பெயர்ச்சியை நம்ம பார்க்கறது guru peyarchi தான். ஏன்னா குரு 11 வருடம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறாரு. நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து உச்சமாக போறாரு. இது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு டெஃபினட்டா அது நல்லதுதான். ஏன்னா 8ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. ஸோ இது வந்து பயண யோகத்தை அற்புதமா கொடுத்துரும், இடமாற்றத்தை அற்புதமா கொடுத்துரும், விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சுபத்துவமான நல்ல மாற்றங்களை டெஃபினட்டா கொடுத்துரும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வருஷத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய குட் நியூஸ் என்னன்னா, ஜூன் மாசத்துல இருந்து அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா நமக்கு குறைஞ்சிரும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஏன்னா உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. எனவே அஷ்டம சனியுடைய பாதிப்புகளும் தாக்கங்களும் நமக்கு கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து இந்த வருஷத்துல ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் 5ல இருக்கு. Major of the time period வந்து ராகுவும் கேதுவும் 1 and 7ல தான் டிராவல் பண்றாங்க. அதனால அதை நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். அது மாசத்தோட கடைசியில டிரான்சிட் ஆகுறதுனால அந்த கால்குலேஷன் நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். இந்த 2025 நமக்கு கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலையிலேயே வருஷம் பூரா கரைஞ்சு போச்சு. ஒரு ஒரு நாளும் நம்ம வருத்தப்பட்டு கவலைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே கடந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ புது வருஷம் பிறக்க போகுது, 2026 வரப்போகுது. இந்த வருஷத்துலயாச்சும் ஒரு விடிவு காலம் இருக்குமா, ஒரு நல்ல மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷத்துல நல்ல மாற்றம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா உண்டு. நிறைய சுபத்துவமான மாற்றம் கண்டிப்பா உண்டு. காரணம் என்னன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு சரி செய்யப்படும். மார்ச் 9 வரைக்கும் நமக்கு ஒரு மாதிரி ட்ரிபிளா தான் இருக்கும். மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு மாதிரி நமக்கு கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். மார்ச் 9க்கு பிறகு ஒரு நல்ல குரோத், சிமிலரா ஒரு குரோத் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மன நிறைவு, மன நிம்மதி நமக்கு அப்படியே டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். மே மாசத்துக்கு பிறகுலாம் வந்து பார்த்தோம்னா நம்ம கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடுவோம். அதுலயும் ஜூன் மாசத்துல இருந்து பார்த்தோம்னாக்கா அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா நமக்கு அப்படியே குறைஞ்சிரும். ஸோ இது நான் இந்த வருஷத்துல பாக்குற ஒரு பாசிட்டிவான விஷயம். ஃபர்ஸ்ட் எதன் வகையில நமக்கு பாசிட்டிவா இருக்கு, அடுத்தது எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல குரு நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சரி, 12ஆம் இடத்துக்கு வர்றதும் சரி, நமக்கு பாசிட்டிவ் தான். தன லாபம் சிறப்பா இருக்கும். கையில பண வரவு அப்படிங்கிறது கணிசமா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எண்ணங்கள்லாம் பூர்த்தியாகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். என்னதான் வந்து அஷ்டம சனி தடைப்படுத்தினாலும் உங்களுடைய முயற்சி ஒரு முறைக்கு 3 முறையாக இருக்கும்போது அது வெற்றி ஆயிடும். முதல் முயற்சி தடைப்படும், அடுத்தடுத்து நீங்க ட்ரை பண்றது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்தது அதிகப்படியா இருக்கக்கூடிய மன உளைச்சல் குறையும். மென்டலி இருக்கக்கூடிய கடுமையான ப்ரெஷர்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஜென்மக்கேது போயிட்டு இருக்கு, குழப்ப அமைப்பு தான் இருந்தாலும் குரு இடையில இடையில நமக்கு ரிலாக்ஸேஷனை கொடுத்துருவாரு. அது நமக்கு இந்த வருஷத்துல இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பயண யோகம் உண்டாகும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா அதை செயல்படுத்துங்க. இந்த வருஷத்துல வெளிநாடு போறவங்களுக்கு எல்லாம் ஜாக்பாட்டு தான். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சொந்த ஊரை விட்டு வெளியேறிடணும். வெளியூருக்கு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பெயர் புகழ் டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா கெட்ட பேரு டிஃபால்ட்டா வந்துடும். அதாவது அஷ்டம சனியில சொந்த ஊர்ல இருக்கிறத மேக்சிமம் அவாய்ட் பண்றது நல்லது. அட்லீஸ்ட் பக்கத்து ஊருக்காச்சும் மைக்ரேட் ஆயிடுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போறது ரொம்ப சிறப்பு. ஸோ அப்படி இடமாற்றம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வளர்ச்சி டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஃபர்ஸ்ட் டிப்பு. அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு உத்தியோகம், வேலை இதுல எல்லாம் இடமாற்றம் உண்டாகும். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல இருக்க முடியாது. இந்த 2026 வருடத்துல நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் சிறப்பா நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த வருஷத்துல 6ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது வந்துடும். அதுலயே வந்து குரு வந்து பார்த்தோம்னா நமக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடத்துல ஆக்டிவேஷன் பண்ணிடுவாரு. எனவே உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா சொல்றேன். அடுத்தது நம்ம பார்க்கறது உத்தியோகத்துல இருந்த சுமை அமைப்பு குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல கடுமையா இருந்த வந்த சுமை அமைப்புலாம் குறையும். நிறைய பேர் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணிடுவீங்க. 2026 ஜனவரிக்கு பிறகு பார்த்தோம்னா நிறைய பேர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்துல ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகத்துக்கு மாறிடுவீங்க. ஸோ ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது நல்லது உங்களுக்கு. அதுலயும் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அதாவது ஆல்ரெடி நீங்க பார்த்துட்டு இருக்க வேலையை பார்த்துக்கிட்டே சைட்ல ஒரு வேற வேலை, நல்ல வேலை தேடுறது நல்லது. இருக்கிறத விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தேட போறோம்னா அது தப்பு. ஆல்ரெடி இருக்கிற வேலையில இருந்துகிட்டே வேற ஒரு நல்ல ஒரு போர்ஷனை தேடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கூடுதலாக கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் புதுசா தேட போறேன்னா அது சூட்டபிள் ஆகாது. எனவே ஜனவரியிலேயே அவசரப்பட்டு டிசிஷன்ஸ் எடுக்காம கொஞ்சம் பொறுமையா வேலையை தேடுங்க. உங்களுடைய மாற்றங்களை ஜூன் மாசத்துக்கு பிறகு வச்சுக்கிறது சிறப்பு. எனவே இந்த வருஷத்துல டெஃபினட்டா உத்தியோகத்துல சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிகழும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு வாட்டி அந்த வேலையை நீங்க சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட், ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. எதுலையும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிடாதீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுவே ஆல்ரெடி டல்ல தான் போயிட்டு இருக்கும். இருக்கிறத நகர்த்துங்க, அதுக்கு தான் ஃபேவரா இருக்கு. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், நான் கடன் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னா போய் லாக் ஆயிடுவீங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆல்ரெடி இருக்கிறத நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழில் கூட்டாளிகளோட நிறைய முரண்பாடுகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் உண்டு. எனவே தொழில் கூட்டாளி, அதே மாதிரி கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், பிசினஸ், நீங்க ஓனா ஏதாச்சும் பிசினஸ் பண்ணாலும் சரி, அதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல தொழிலை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடுமாற்றங்களும் தடை அமைப்புகளும் வந்து வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பார்க்கறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் நிறைந்த ஒரு வருஷம் தான். நிறைய சுப விரைய செலவு இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. கையில பணம் நிக்காது. எவ்வளவு பணம் வருதோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். ஆனா சுப விரய செலவா இருக்கும், அர்த்தமுள்ள செலவா இருக்கும், உங்களுடைய தேவைகளை எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய செலவா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு இப்போ செலவுகளை அதிகமா செய்வீங்க. இதன் மூலமா உங்களுடைய தேக ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப விரய செலவுகள் உண்டு. தண்ட விரய செலவுகளை குறைத்து ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சிக்கான செலவுகளை அதிகப்படுத்திக்கிறது சிறப்பு. கையில பணமா வச்சுக்காம எதுலயாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட் வேவா இருக்கும். அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா போகும். மூளை வந்து நம்ம சொல்றதை கேட்கவே கேட்காது. தப்பான விஷயத்தை அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும். இல்லாத ஒரு விஷயத்த மைண்ட்ல கற்பனை பண்ணி அப்படியே நம்மள ஒரு மாதிரி மனசை போட்டு வருத்திக்கிட்டே இருக்கும். நல்ல பெண்கள் வந்து இந்த நேரத்துல தேவையில்லாத யோசிக்காம இருந்தாலே இந்த வருஷத்துல உங்களுக்கு மோர் தென் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைச்சிரும். மைண்டை கொஞ்சம் காம் டவுன் பண்ணிக்கோங்க. பெண்கள் அதிகமா மெடிடேஷன் பண்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் காலையில எழுந்தது ஒரு 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு மோர் தென் பெனிஃபிட்டை பெற்றுக் கொடுத்துரும். எனவே சிந்தனை குழப்பத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல சந்தேக குணம் வெளிப்படலாம். வாழ்க்கை துணை மேல சந்தேக குணம் வெளிப்படலாம். ஏதோ ஒரு வகையில சந்தேக புத்தி அப்படிங்கிறது வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு. இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிறதுக்கான அந்த மனநிலையை இது கொடுக்கும் ஜென்ம கேது. அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, ரொம்ப கோபப்படுறது, ஸோ இதெல்லாம் அதிகமா வெளிப்படும். எனவே பெண்கள் இந்த நேரத்துல கோபத்தை குறைச்சிக்கணும். கொஞ்சம் எல்லாரையும் அனுசரிச்சு, ஃபேமிலியை அனுசரிச்சு எடுத்துட்டு போறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்றது சிறப்பு. ஏன்னா சனி பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலிலையும் ஒரு நிம்மதியான அமைப்பு இருக்காது. குடும்பத்திலையும் பார்த்தோம்னா மாத்தி மாத்தி ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு வந்துகிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து மோர் தென் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நல்லா கொஞ்சம் உங்க மேலும் கேர் எடுத்துக்கோங்க, ஃபேமிலி மேலேயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. குடும்பத்தை கொஞ்சம் அனுசரிச்சு, யார் எது சொன்னாலும் பெருசுப்படுத்திடாம அப்படியே எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு நம்ம பொறுமையா நகர்த்திட்டு வந்துடுறது சிறப்பு. எனவே இல்லத்தரசிகள் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சிந்தனை குழப்பத்தை குறைச்சிட்டாலே உங்களுக்கு வந்து மேக்சிமம் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிடும். அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த நேரத்துல சரியா தூங்கவே மாட்டாங்க. தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு வந்துடும். அதனால பெண்கள் வந்து இந்த நேரத்துல சிம்ம ராசியை சேர்ந்த பெண்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் நல்லா தூங்குறது நல்லது. நல்லா டீப்பான ஸ்லீப் இப்போ உங்களுக்கு தேவை. நல்லா ஸ்லீப் இருந்தாலே நீங்க நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுவீங்க. இந்த சோர்வான அமைப்பு அதிகமா இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா எடுத்துக்கோங்க. எனவே பெண்கள் உங்க மேல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்த இந்த வருஷத்துல சுபத்துவமா நம்ம பார்க்கும்போது தாயாருடைய சப்போர்ட் நமக்கு பரிபூர்ணமா கிடைச்சிடும். தாயாருக்கு தேக ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். வண்டி, வாகனம், நிலபுலங்கள், வீடு மாற்றம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் யோகம் உண்டு. திடீர்னு அந்த ஜாக்பாட் கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள், அந்த சிந்தனைகளாச்சும் இப்ப உருவாக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் லோன் போட்டு நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னு ஐடியாலஜி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி வந்து இந்த வருஷத்துல நிலபுலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீட்டுல இன்வெஸ்ட் பண்றது, வீட்டை பழுது நீக்கல் சார்ந்த வகையில சுபவிரய செலவு செய்து அதை புதுப்பிக்கிறது, வண்டி வாகனத்துல மாற்றங்கள் செய்யறது, இதுக்கெல்லாம் இந்த வருஷம் ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த வருஷத்துல ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. நான்காம் இடம் வலுத்திருக்கு. ஜென்மஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு கடுமையான குழப்ப அமைப்பை கொடுக்கும். அஷ்டம சனி வேற நடந்துகிட்டு இருக்கிறதுனால விருப்பப்பட்ட பாடத்திட்டங்களை எடுக்கிறதுல சில சிரம அமைப்புகள் வரும். இருப்பினும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றமாக்கி படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஏதோ ஒரு காரணத்தினால படிச்சிட்டு இருக்க ஸ்கூலை விட்டுட்டு வேற ஸ்கூலுக்கு மைக்ரேட் ஆவீங்க, அல்லது படிச்சிட்டு இருக்க காலேஜை விட்டு வேற காலேஜுக்கு மைக்ரேட் ஆகுறது, அல்லது படிப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல போய் படிக்கிறது. ஸோ இது போன்ற சூழ்நிலைகள் உருவாகலாம். பிடித்த பாடத்திட்டத்தை எடுக்கிறதுல சில சிரம அமைப்புகள் வெளிப்பட்டு நீங்கும். இருப்பினும் உங்களுடைய முயற்சி ஒரு முறைக்கு பல முறையா இருக்கும்போது நீங்க எதிர்பார்த்ததே நீங்க சூஸ் பண்ணி படிக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்புல கொஞ்சம் அலட்சியம் இல்லாம இருக்கணும். அஷ்டம சனி என்ன பண்ணும்னா எல்லாத்துலயும் அலட்சியத்தை கொடுத்துரும். படிப்பை தொடர முடியாத அளவுக்கு, படிப்புல கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி கவனச்சிதறல அதிகமா கொடுக்கும். ஸோ இதுல மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த வருஷத்துல படிப்புல வந்து பெருசா தொய்வு நிலைகள் ஏற்படாது. குருவுடைய பார்வையில நான்காம் இடம் வர்றதுனால படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும்.
அடுத்தது நம்ம தேக ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா ஹெல்த்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வருஷம் தான் அது. 2026ஆம் வருடத்துல தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு கனெக்ட் பண்ணிடுறாரு. அஷ்டம சனியே நடந்தாலும் இந்த வருஷத்துல ஜூன் மாசத்துக்கு பிறகு நிறைய பேருக்கு தேக ஆரோக்கியம் ரீதியா நல்ல ஒரு நிவர்த்தி, தேக ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஹெல்த்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல டெஃபினட்டா இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி நல்ல முறையில கிடைச்சிடும். இருப்பினும் அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் ஹெல்த்ல டிஃபால்ட்டா கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். குறிப்பா உணவு முறைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடுறது, டயத்துக்கு தூங்குறதுல ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நிறைய பேருக்கு நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது அல்லது அதிக நேரம் தூங்குறது, இது போன்ற அமைப்புகளை அதிகப்படுத்தும், சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தும். எதுலையும் ஒரு பிரிஸ்கா இருக்க முடியல, எப்போ பார்த்தாலும் சோர்வா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த மனநிலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ரியாக்ட் ஆகும்போது தான் நம்மளால ஒரு நல்ல நிலைக்கு போக முடியும். எனவே இந்த வருஷத்துல டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா எதையும் திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. மேலும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிகமாக பழம், காய்கறி, கீரை வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது சிறப்பு. எளிமையா செரிமானமாகக்கூடிய ஹெல்த்தியான ஃபுட் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ அது இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரெமடியா இருக்கும். அடுத்தது இந்த வருஷத்துல எதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு, எதில் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னா இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். திருமண முயற்சிகள்ல நிறைய தடை தாமதங்கள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் முதல் 6 மாதம் திருமண முயற்சிக்கு ஃபேவரா தான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வையில தான் 7ஆம் இடம் இருக்கு. அதனால முதல் 6 மாதத்துல நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. இருந்தாலும் 7ல இருக்கிற ராகு திருமணத்தை தாமதப்படுத்துவாரு, தடைப்படுத்துவாரு, திருமண முயற்சிகளை ஒரு மாதிரி குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில கவனம் தேவை. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணை மேல சந்தேகப்படாம இருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மேலேயோ அல்லது உங்க வாழ்க்கை துணைக்கு உங்க மேலேயோ சந்தேக குணம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். அடுத்தது உங்களுடைய நண்பர்கள், நட்பு வட்டாரம், மேலும் உங்களுடைய ஃபேமிலி, குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் இவங்க சார்ந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி தடை தாமதத்தோட கிடைக்கும். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் பொழுது சுப செய்திகள் ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களை ஒரு மாதிரி வருத்த உணர்வு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஜூன் மாசத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அவர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போற மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் இந்த வருஷத்துடைய முதல் 6 மாதத்துக்குள்ள நீங்க ட்ரை பண்ணும்போது சுப செய்தி கிடைச்சிரும், சுப மாற்றம் பண்ணிடலாம். ஜூன் மாசத்துக்கு மேல தடை அமைப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ஜனவரில இருந்து ஜூன்குள்ளவே உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை பிள்ளைகள் சார்ந்து எடுத்துக்கிறது சிறப்பு. மற்றபடி ஜூன் மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும், பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம், அக்கறை அப்படிங்கிறது டிஃபால்ட்டா இருக்கணும்.
அடுத்தது பூர்வீக சொத்து, குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் அதிகமான வருத்த நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் மாசத்துக்கு பிறகு குலதெய்வம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கிய முடிவுகள், முக்கிய மாற்றங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் பொறுமை காக்கிறது, கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. இப்ப நான் சொன்ன விஷயத்துல எல்லாம் அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் இதெல்லாம் இல்லாம இருந்தாலே இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட் கிடைச்சிரும். ஓவரால் இந்த 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையிறதும் குரு 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறது நமக்கு யோகத்தையே செய்யும். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு. இருப்பினும் பாவ கிரகங்கள் தன்னுடைய வேலையை சரிவர செய்யும் அப்படிங்கிறதுனால இப்ப நான் எதுல எல்லாம் கவனமா இருக்கணும்னு சொன்னோம் அதுல எல்லாம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் கவனமா நம்ம செயல்பட்டாலே இந்த வருஷத்துல நமக்கு ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது உண்டு. 2025 அளவுக்கு மோசமா சிம்ம ராசி, சிம்ம ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த 2026 வருடம் கண்டிப்பா இருக்காது. அஷ்டம சனியுடைய தாக்கங்கள்லாம் கம்ப்ளீட்டா குறைந்து நீங்க நினைக்கிறத நினைக்கிற மாதிரி செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை இந்த 2026 வருடம் டெஃபினட்டா ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு, எந்த தெய்வத்தை வணங்குனா நமக்கு ஏற்றம் உண்டாகும் அப்படின்னா இந்த வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு உங்க குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பு, விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஸ்தலம், ஆஞ்சநேயர் ஸ்தலம், பெருமாள் ஸ்தலம், இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு மனித முகம் இல்லாத தெய்வங்களை நம்ம வழிபட்டு வரும்போது இந்த அஷ்டம சனி, கண்டக ராகு, ஜென்ம கேது இதோடைய தாக்கங்கள்லாம் கம்ப்ளீட்டா குறையும், நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எனவே இந்த வருஷத்துல முக்கியமா ஆஞ்சநேயர் வழிபாடு, அடுத்து விநாயகர் வழிபாடு, அடுத்து சிவ வழிபாடு, அடுத்து பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, இதெல்லாம் சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சோ இந்த தெய்வங்களை வணங்கி உங்களுடைய தினங்களை நீங்க தொடரும் போது நிறைய பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா கிடைக்கும். அந்த தினமும் உங்களுக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவா எடுத்துட்டு போகும். தினமும் மெடிடேஷன் பண்ணீங்க, அது ரொம்ப முக்கியம். தெய்வ வழிபாட்டோட ரொம்ப முக்கியமானது மெடிடேஷன் தான். தினமும் ஒரு 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதல் பவரை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த வருஷத்துல ஏதாச்சும் பிராக்டிக்கலா பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது அஷ்டம சனி நடக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் அனைவருமே உணவு தானம் அதிகமா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுத்துரும். அடுத்தது நம்ம பாக்குறது உங்க ஏரியால இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தூய்மை பணி செய்யக்கூடிய அந்த நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன உதவியை செய்யறது சிறப்பு. இது வந்து அஷ்டம சனியுடைய தாக்கத்தை கம்ப்ளீட்டா குறைக்கும். அதே போல வயதானவர்களுக்கு சேவை, அதாவது முதியோர் இல்லம், ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சேவை அல்லது அவர்களுக்கு தேவையான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் அல்லது அவர்களுக்கு உடுத்த தேவையான துணிமணிகள், ஸோ இதெல்லாம் நீங்க எடுத்து கொடுக்கும்போது இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறையுது. ஸோ இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துல ஜனவரி மாசத்துல வீட்டை கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணிடுங்க. உங்க வீட்டுல பயன்படாம இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வெளியேற்றிட்டு இந்த வருஷத்தை ரெஃப்ரெஷ் பண்ணி அப்படியே கொஞ்சம் புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை நான் சொல்லியிருக்க எல்லாத்தையும் செய்யணும்லாம் அவசியம் இல்லை. உங்களால எது செய்ய முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க, அதுவே போதுமானது. நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு வந்து இந்த 2026ஆம் வருடம் மோர் தென் பெனிஃபிட்டான ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி wish you happy new year 2026. இந்த புத்தாண்டு உங்களுக்கும் எனக்கும் நாம் அனைவருக்கும் ஒரு சிறப்பான புத்தாண்டாக, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய புத்தாண்டாக, ஒரு சிறப்பான வளர்ச்சியை தரக்கூடிய புத்தாண்டாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள். மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் 12 ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology யில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.